தமிழ்நாட்டில் நடக்கிற தேர் திருவிழாக்கள்ல இந்த கோயிலுமே பிரசித்தி பெற்றது. சித்திரை திருவிழா முன்னிட்டு வரப்போற மே 7ஆம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு இந்த கோயில்ல தேரோட்டம் நடக்க இருக்கு. சுத்துப்பட்டுல இருக்க எல்லா ஊர் மக்களும் கலந்துப்பாங்க. எங்கன்னு சொல்றேன், டைம் இருக்கவங்க போயிட்டு வாங்க. அதுக்கு முன்னாடி day 24 of 30 days 30 temple videos 200K follow challenge. இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த கோயிலோட பேர் அருள்மிகு திரிபுர சுந்தரி அம்மா இடன் கொண்ட அருள்மிகு வேதகிரீஸ்வரர் திருக்கோயில். இந்த கோயில் எங்க இருக்கு அப்படின்னா செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் அப்படின்ற ஊர்ல தான் இருக்கு. இந்த ஊர் பேர் என்னமோ திருக்கழுக்குன்றம் தான். ஆனா இந்த ஊருக்கு பல பேர்கள் இருக்கு. உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. கோயில்ல சித்திரை பெருவிழா வெகு விமர்சையா நடக்கும். மே 1ஆம் தேதி ஆரம்பிச்சு மே 11ஆம் தேதி வரைக்கும் 10 நாளைக்கு வேற லெவல் திருவிழாங்க. நாளைக்கு மே 3ஆம் தேதி காலையில 6 மணிக்கு 63 நாயன்மார்கள் உற்சவம் நடக்க இருக்கு. டைம் இருக்கவங்க கலந்துக்குவாங்க. அப்படி இல்லைன்னா மே 7ஆம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு காலையில வேற லெவல்ல தேரோட்டம் இருக்கு. எல்லா ஊர் மக்களுமே வருவாங்க. நானுமே கலந்துப்பேன். நீங்க எல்லாருமே உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி மெம்பர்ஸோட கலந்துக்குவாங்க. தமிழ்நாட்டிலே ரொம்ப பழமை வாய்ந்த சிவன் கோயில், தொண்டை நாட்டிலே முதன்மையா நால்வரால பாடல் பெற்ற ஸ்தலம். இந்த கோயிலுக்கு பக்கத்துல இருக்க தீர்த்த குளத்துல 12 வருஷத்துக்கு ஒரு முறை சங்கு பிறக்குங்க. உப்பு தண்ணியில தான் வழக்கமா சங்கு பிறக்கும். ஆனாங்க குளத்து தண்ணியில சங்கு பிறக்கிறது அதிசயமா பார்க்கப்படுது. இந்த டெம்பிள் பக்கத்துல மலை கோயில் இருக்கு. ஒரு 45 மினிட்ஸ்ல இந்த மலை ஏறிடலாம் நீங்க. இந்த மலையில வேதகிரீஸ்வரர் உங்களால தரிசனம் பண்ண முடியும். ஈகிள் டெம்பிள்னு இதுக்கு இன்னொரு பேருமே இருக்கு. கீழே இருக்க கோயில்ல பக்தவச்சலேஸ்வர் மற்றும் திரிபுர சுந்தரி அம்மனை தரிசனம் பண்ண முடியும். மாணிக்க வாசகருக்கு சிவபெருமான் காட்சி கொடுத்த இடம். 4 வேதங்களுக்கும் சாட்சியா இருக்க இந்த கோயில்ல வேதமலைன்னு இன்னொரு பேருமே இருக்கு. இப்படி பல விஷயங்களை சொல்லிட்டே போலாம். இப்ப சித்திரை திருவிழா அதுமா பயங்கரமா களை கட்டி இருக்கு. உங்க மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி மெம்பர்ஸோட கலந்துக்குவாங்க. தெரியாத நிறைய பேருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்டுருங்க.